மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பொங்கல் நல்வாழ்த்துக்களுடன் கூடிய நல்வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. நண்பர்களே, இன்று காணவிருக்கும் ஒரு காணொலி எனது இருநூறாவது காணொலி. இந்த இதுவரைக்கும் எனக்கு நல்ல ஒரு பெருத்த ஆதரவு கொடுத்தீர்கள். அந்த அன்பு உள்ளங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இது எனது இருநூறாவது காணொளி. இந்த காணொளியில ஒரு புதுமை. இன்று பொங்கல் தைத்திருநாள். இந்த தைத்திருநாளுக்கு உங்களை ஒரு கவிதையோடு வாழ்த்த வேண்டும் என்ற நோக்கோடு ஒரு புதுமை செய்திருக்கிறேன். என்ன புதுமை என்றால், இந்த கவிதையில பெரும்பாலான வார்த்தைகள் இப்பொழுது உபயோகத்தில் இல்லாத தமிழ் வார்த்தைகள், மிக மிக பழமையான தமிழ் வார்த்தைகள். இந்த தமிழ் வார்த்தைகளை கண்டுபிடித்து கவிதையிலே, இந்த பொங்கல் கவிதையிலே புனைந்து உங்களுக்காக வழங்க காத்திருக்கிறேன். இது எனது இருநூறாவது காணொளி. கண்டுகளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். முதலில் இந்த கவிதையை வாசித்து விடுகிறேன். அந்த கவிதையை வாசித்த பிறகு இதற்கான விளக்கம், ஏனென்றால் இதற்கு இந்த கவிதையில வரக்கூடிய சொற்கள் பாதிக்கு மேல் உங்களுக்கு என்னவென்று தெரியாது. தெரிந்திருந்தால் மகிழ்ச்சி, ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. எனவே தெரியாத அன்பர்களுக்கு இந்த வார்த்தைகளின் விளக்கத்தை உங்களுக்கு நான் கூற முற்படுகிறேன். நண்பர்களே, அதற்கு முன்னதாக இந்த கவிதையை வாசித்து விடுகிறேன். வாசித்துவிட்டு பிறகு இதற்கான விளக்கம். இந்த க இந்த கவிதை எது எது சம்பந்தப்பட்டது என்றால், இன்று நம்ம நாம் உணவு உண்டு கொண்டிருக்கிறோம். இந்த உணவு உண்பதற்கு முக்கிய பொருளாக, மூலப்பொருளாக அரிசி இருக்கிறது. இந்த அரிசி என்று சொல்லக்கூடிய நிலை நம் தமிழ்நாட்டிலே மிக பெரும்பாலான அன்பர்கள் உண்ணக்கூடியது. எனவே இந்த அரிசி என்று சொல்லக்கூடிய நிலை விவசாயம் என்று சொல்லக்கூடிய பெருநிலையை கடந்து அதிலிருந்து விளைவிக்கப்படுவதுதான் இந்த அரிசி, நெல்லிலிருந்து வருகிறது. எனவே இந்த நெல் எப்படி உருவாகிறது, அதற்கான நிலை நிலை என்ன என்பதை, அதாவது முழுவதும் கூறவில்லை என்றாலும் முடிந்தவரை அந்த நெல் உற்பத்தி ஆவதற்கு என்னென்ன உதவி செய்கிறது என்பதை பற்றி கவிதையாக வடித்திருக்கிறேன். இது இந்த தைத்தங்களிலே சால பொருத்தமாகும் என்ற நிலைப்பாட்டிலே. சரி, இப்பொழுது நாம் இந்த கவிக்கு செல்கிறேன். கவியை வாசித்து விடுகிறேன். பிறகு அதற்கான விளக்கம் உங்கள் உங்களுக்கு.
இது மிக பழமையான தமிழ் வார்த்தைகளை உள்ளடக்கிய கவி. பழனம் அது பேராம் அகனி மறுபேராம். சசியந்த மதிதன்னில் இலகை மாறல் அதை கீற கழனி கொழுமை கொள்ள அம்பணம் அதில் பாய தொய்யில் நிலை கண்ட பண்ணையதன் மீது சாலி பீசம் முளைக்கொண்டு வளர்க்குழவி அது நாற்றே பருவம் அது அடைய அயல் கைதை தான் ஊன்ற சூழி அதன் கதிரை சூக்குமமாய் உள்வாங்கி பைங்கூழ் தான் வளர பனைப்புலம் அது மறையும். அஞ்சு பூதம் துணை கொண்டு பிரபஞ்ச அழகியாகி தாய்சாலி மூலமதை பன்னெண்ணில் தான் கக்க கொஞ்சும் வளப்பு நிலை சூழ்கொள்ளும் வனப்பு நிலை. உழவை அது வீச மலர்த்தாது தான் பரவி இலசூல் உருவாகி சூழ்மிதிர்ந்து குரல் ஆட சலம் திங்கள் தான் கழிய பவுடம் மதி தான் பிறக்க களம் கண்ட வரியாக நம்முற்றம் அது நிறைக்கும். இந்நிலை விரிகி வர ஓர்கணிதம் தானுண்டு மூலவீசம் குணனமாக பூந்தாது சங்கலிதம். நன்னாள் இது தன்னில் வழுதது பாகாரம் வையது வரியோடு விவகலிதமானாலும் பலாலம் அதுதானே மாறலுக்கு இரையாகும். தையது இந்நாளில் இருள்தையல் இது பிரித்து ஒளித்தையல் புவிபடரும் கதிர்வெய்யோன் தாள் பணிவோம். அன்புடன் சந்திரசேகரன். இதுதான் இந்த கவி. இந்த கவியில முடிந்தவரை வரிக்கு வரி உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். ஏனென்றால் இன்று நாம் உணவு உண்கிறோம், அதற்கு தேவை விவசாயம். அந்த விவசாயம் இல்லை என்றால் நாம் வாழ முடியாது. ஏனென்றால் விவசாயத்தை மதிப்போம், அந்த ஒவ்வொரு உழவரையும் வணங்கி போற்றுவோம், அதற்கு உதவும் கால்நடைகளையும் மதித்து அதை மதித்து நடப்போம் என்று கூறி இந்த பொங்கல் திருநாளிலே உங்களுக்கு இந்த கவிதைக்கான விளக்கம். பழனம் அது பேராம் அகனி மறுபேராம். பழனம் என்பதும் அகனி என்பதும் வயல். முதல் வரி. இரண்டாம் வரி, சசியந்த மதிதன்னில் இலகை மாறல் அதை கீற. சசி என்பது ஆடி மாதம், ஆடி பட்டம் தேடி விதை. அதாவது நாற்று நடுவதற்கு முன்பாக விதை விதைப்பார்கள். அந்த விதை வந்து ஆடிப்பட்டம் சிறந்த பட்டம். அப்பொழுதுதான் அந்த காற்று வெப்பம் எல்லாம் சேர்ந்து நன்றாக ஒரு விளைச்சலை தரக்கூடிய நிலையாக இருக்கும். எனவே ஆடிப்பட்டம் என்பது சசி அந்த மதிதன்னில் ஆடி மாதம் இலகை மாறல் அதை கீற. இலகை என்பது என்ன? ஏர். மாறல் என்பது கால்நடை. அந்த கால்நடை கொண்டு ஏர் பூட்டி உழுகிறோம். கீரை என்பது உழுதல். கழனி கொழுமை கொள்ள அம்பணம் அதில் பாய. கழனி என்பது வயல்.
கொழுமை என்பது வளம். அந்த கழனி வளமையாக்க வேண்டுமென்றால் அம்பணம் அதில் பாய, நீர் மிக முக்கியம். அம்பணம் என்பது நீர். பஞ்சபூதத்திலே நான்காவது தத்துவம் நீர். அந்த நீர் அதில் பாய்ந்து ஓடுகிறது. பாய்ந்து ஓடும்போது தொய்யில் நிலை கண்ட பண்ணை அதன் மீது. தொய்யில் என்பது சேறு. நீர் ஓடும்போது உழுது நீர் ஓடும்போது அது சேறாக மாறிவிடுகிறது. சேறாக மாறும்போது பண்ணை அதன் மீது, அதாவது தொய்யில் நிலை கண்ட சேறாக மாறிய பண்ணை, பண்ணை என்பது வயல், பண்ணையார் என்பது வயல் கொண்டோர் என்பதெல்லாம் என்பவரெல்லாம் பண்ணையார். எனவே பண்ணை அதன் மீது என்றால் வயலின் மீது, அந்த சேறாக இருக்கக்கூடிய வயலின் மீது சாலி பீசம் முளை கொண்டு வளர்குழவி அது நாற்றே. இப்போ சாலி என்பது என்ன? சாலி என்பது நெல், பீசம் என்பது விதை. அந்த நெல் விதை, நெல் விதை முளை, அதாவது ஆஹ் சாலி பீசம் முளை கொண்டு அது நாற்று அந்த விடுவதற்கு முன்பாக அதை முளை கட்டுவார்கள். அந்த அதை ஊறவித்து முளைக்கட்டு அதன் பிறகுதான் அந்த நெல்லை தூவுவார்கள். தூவும்போது அது எளிதாக முளைத்துவிடும். முளைப்பதற்கு ஏதுவாகத்தான் முளைக்கட்டி அதை அங்கே தெளிப்பார்கள், விதைப்பார்கள். விதைக்கும் போது அது அது வளர்ந்து நாற்றாகி விடுகிறது. அந்த அதுதான் இங்கே சொல்லுகிறேன். நாற்றாக அது அதன் பேர் அந்த வளர்ந்த குழவி என்பது அந்த குழந்தை, சின்ன குழந்தையாக இருக்கிற நர்சரி. அந்த நர்சரி என்பது நாற்று என்று பெயர். பருவம் அது அடைய அயல் கைதை தான் ஒன்ற. பருவம் அடைந்து விடுகிறது. எப்படி பருவமடைந்தவுடன் நாம் ஒரு பெண்ணை வேறு வீட்டிற்கு புகுந்த வீட்டிற்கு அனுப்புகிறோமோ, பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு அனுப்புகிறோமோ, அதுபோல பிறந்த நாற்றங்காலிலிருந்து அடுத்து தான் வளர இருக்கும் ஒரு வயலுக்கு, இங்கே கைதை என்பது வயல். வயலுக்கு நிறைய பெயர் இருக்கிறது. ஒன்று ஒன்றும் தேடி உங்களுக்காக இதை நான் கண்டுபிடித்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். எனவே கைதை என்பது வயல். அந்த கை அந்த கைதை என்று சொல்லக்கூடிய மற்றொரு வயலிலே ஒன்று, அதில் நடவு நடுகிறோம். நடும்போது என்னாகிறது? சூழி அதன் கதிரை சூக்குமாய் உள்வாங்கி. சூழி என்பது சூரியன். அந்த சூரிய கதிர் இது உணவு தயாரிக்க வேண்டும். உணவு தயாரித்து பச்சையம், அந்த பச்சையத்தின் மூலமாக உணவு, பச்சையம் என்று சொல்லக்கூடிய நிலைதான் அதற்கு உணவு. அது உணவு தயாரித்து கொண்டு அந்த உணவின் மூலம் தான் வளர்ந்து வளர்ந்த நிலையிலே அது மீண்டும் நெற்கதிர்களாக மாற்றப்படுகிறது. அதுதான் அந்த சூரிய ஒளியின் முக்கியத்துவத்தை இங்கே கூறுகிறேன். பைங்கூழ் தான் வளர பனைப்புறம் அது மறையும், பனைப்புலம் அது மறையும். பைங்கூழ் என்பது பயிர் வளர்கிறது. வளரும் ஒரு பயிருக்கு, ஒரு நடுத்தரமாக உள்ள பயிருக்கு பெயர் பைங்கூழ் என்று பெயர். நெற்பயிருக்கு பைங்கூழ் என்று பெயர். இந்த பைங்கூழ் வளர்ந்து விடுகிறது. வளர்ந்து பைங்கூழ் தான் வளர பனைப்புலம். பனைப்புலம் என்பதும் வயல்தான். அந்த வயலுக்கு பெயர் வேறு பெயர் பனைப்புலம். அது மறையும். ஏற்கனவே நடவு நடும்போது என்னாகிறது?
அது இடைவெளி விட்டு நடுவார்கள். நடும்போது அப்போதுதான் அது தூறு, அந்த தூறு என்று சொல்வார்கள். அந்த தூறு கட்டும். தூறு கட்டும் போது அந்த பயிர் பல்கி பெருகிவிடும். பல்கி பெருகும் போது ஒரு பயிர் அதிலிருந்து அந்த தூர் வெடித்து அதில் நிறைய கிளைகள் கிளம்பும். அந்த கிளைகள் வழியாக நிறைய மீண்டும் நிறைய நாற்றுகள் வெளிவந்து, கன்றுகள் வெளிவந்து அதன் மூலம் நிறைய கதிர்கள் கக்கக்கூடிய நிலையில் ஏற்படும். ஒரு நெல் நூறு நெல், நூறு நெல் நூத்தம்பது நெல் அது போன்ற நிலையிலே வளரக்கூடியதுதான் இங்கே சொல்லு நான் சொல்லுகிறேன். பனைப்புலம் அது அதாவது பனைப்புலம் அது மறைந்துவிடும். அந்த வயல்வெளி மறைந்து விடுகிறது. அஞ்சு பூதம் துணை கொண்டு பிரபஞ்ச அழகியாகி. பிரபஞ்ச அழகி என்பது உலக அழகி என்று சொல்வார்கள். ஆனால் அதையெல்லாம் மிஞ்சும் விதமாக இந்த பயிரை நீங்கள் கண்டீர்கள் என்றால் அந்த பயிர் அந்த நிலையில வரும்போது அது ஒரு நடனமாடும். அது நடனம் ஆடும்போது பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு அதை விட ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை உலகிலே நீங்கள் கண்டிருக்க மாட்டீர்கள். அந்த அழகு அங்கே தெரியும். எனவே பிரபஞ்ச அழகியை மிஞ்சும் வகையிலே அந்த அழகு நடனம் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும். தாய்சாலி மூலமதை பன்னெண்ணில் தான் கக்க. இந்த தாய்சாலி என்பது தாய் நெல். அந்த நெல்லை பல மடங்காக இந்த விதை மூலம் பெருக்கி அது மீண்டும் அந்த மூலத்திலே மூலத்திலிருந்து வந்த நிலையை மீண்டும் மூலத்திற்கே தருகிறது. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம், ஒரு நெல் தான் கொடுத்து கொடுக்கப்பட்டது. ஆனால் இங்கே பல கணக்கிலே ஒன்று நூறாகி அந்த நிலையிலே இங்கே கொடுக்கப்படுகிறது. பன்னெண்டில் தான் கக்க கொஞ்சம் வளப்பு நிலை சூழ்கொள்ளும் வளப்பு நிலை. கொஞ்சம் வளப்பு நிலை, கொஞ்சம் வளப்பு நிலை என்றால் அந்த பார்த்தோன்னே அந்த பயிர் சூழ்கொள்ளும் நிலையை பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். அதை எப்படி வர்ணிப்பது என்று தெரியவில்லை. அந்த நிலைதான் வனப்பு வளப்பு என்று நான் இங்கே சொல்கிறேன். வளப்பு என்பதும் வனப்பு என்பதும் மிக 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 ஒரு அழகான நிலை. அந்த நிலைதான் இங்கே சொல்லப்படுகிறது. உழவை அது வீச மலர்த்தாது தான் பரவ. அதாவது இந்த கதிர் வந்துவிடும். கதிர் வந்தவுடன் அது உடனே கதிராக மாறிவிடாது, நெல்லாக மாறாது. பால் கட்டும் பருவம் இருக்கும். அதற்கு மேலே மகரந்த தூள் இருக்கும். இந்த மகரந்த தூள் மூலம் மூலமாக இது மகரந்த சேர்க்கை நடைபெற வேண்டும். அயல் மகரந்த சேர்க்கை என்பார்கள். எனவே அந்த அயல் மகரந்த சேர்க்கை ஏற்பட வேண்டும் என்றால் அதற்கு என்ன தேவை? காற்று தேவை. அதுதான் காற்று. அந்த காற்று என்பது உழவை. உழவைதான் இங்கே காற்றாக சொல்லப்படும். உழவு என்பது காற்று. உழவை அது வீச மலர்த்தாது தான் பரவ. அந்த மகரந்த பூக்கள் இந்த காற்றின் மூலம் பரவுகிறது. பரவி வயல் முழுவதும் மகரந்த சேர்க்கை ஏற்படுகிறது. ஏற்படும் போது இலசூல் உருவாகி சூழ் முதிர்ந்து குரலாட.
இளசூல் உடனே சூழ் உருவாகி விடுகிறது. சூழ் உருவாகி அது முது முதிர்ந்து விடுகிறது. முதிர் முதிர் நிலையை பால் கட்டும் பருவம், பிறகு அது கெட்டியாக மாறிவிடுகிறது, அரிசியாக மாறிவிடுகிறது. அந்த அரிசியை மூடிக்கொண்டிருக்கும் நிலை உமி. அந்த உமி அரிசி இரண்டும் சேர்ந்த நிலை நெல். எனவே இந்த முழு நெல் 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 இருக்கிறது. அந்த நெல்லை மூடிக்கொண்டு இருக்கிறது. அந்த நெல்லிற்கு பெயர் தான் குரல். குரல் என்பது நெற்கதிர். அது கொத்து கொத்தாக இருக்கிறது. அந்த கொத்து கொத்தாக இருக்கும் கதிர்களுக்கு பெயர் தான் இங்கே குரல். இந்த குரல் அழகாக ஆடுகிறது. முதலில் பயிராடியது, இப்பொழுது இந்த குரல் என்று சொல்லக்கூடிய கதிர் ஆடுகிறது. சரியா? கற்றோடு குழையாடு என்று பாட்டு கேட்டிருப்பீர்கள். அதுபோல இந்த பயிரும் கதிரும் ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆடும் நிலை ஒரு அற்புதமான நிலை. சலம் திங்கள் தான் கழிய பவுடமதி தான் பிறக்க. சலம் திங்கள் என்பது, சலம் என்பது மார்கழி மாதம். மார்கழி மாதம் முடிந்தவுடன் பவுடம் மதி தான் பிறக்க தை பிறந்து விடுகிறது. தை தை என்பது பவுடம் என்று பெயர். பவுடம் என்பது தை, சலம் என்பது மார்கழி. எனவே இந்த இரண்டு இரண்டிற்கும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு வார்த்தையும் உங்களுக்கு கிடைக்காத வார்த்தை. இந்த வார்த்தை புது வார்த்தையை கற்றுக்கொள்ளுங்கள். எனவே களம் கண்ட வரியாக நம்முற்றம் அது நிறைக்கும். இப்போ கதிர் அறுத்தாச்சு, கதிர் முற்றியாகிவிட்டது. அதை அறுக்க வேண்டும், அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்யும் போது அறுத்து என்ன செய்வார்கள்? களத்திற்கு கொண்டு செல்வார்கள். களத்திற்கு கொண்டு சென்றவுடன் அங்கே அரி என்று சொல்வார்கள் அந்த நிலையை. அந்த அரியை அடிப்பார்கள். இப்பொழுது மிஷின் வந்து விட்டது. என்றாலும் நான் சொல்வது பழைய காலங்களிலே அந்த அரி என்பது கட்டுக்கட்டாக ஒரு கட்டை போட்டு அடி அடிப்பார்கள். அடிக்கும் போது நெற்கள் தனியாகவும் அந்த வைக்கோல் தனியாகவும் பிரிந்துவிடும். பிரிந்தும் போது மிக அழகான காட்சியாக இருக்கும். அந்த காட்சியை கண்டவர்களுக்கு மிக இனிமையான ஒரு நிகழ்வாக அமையும். எனவே களம் கண்ட வரியாக நம்முற்றம் அது நிறைக்கும். இந்நிலை விரிகி விரிகி வர ஓர் கணிதம் தான் உண்டு. இந்த நிலை இந்த நிலை வருவதற்கு ஒரு கணிதம் இருக்கிறது, ஒரு கணக்கு இருக்கிறது. என்ன கணக்கு? அந்த கணக்கை இப்பொழுது பார்ப்போம். கூட்டல், பெருக்கல், கழித்தல், பிரிதல் என்கின்ற ஒரு கணக்கு இருக்கிறது. இந்த கணக்கு தான் இங்கே பழந்தமிழிலே கூறப்பட்டிருக்கிறது. இந்த கணக்கு என்ன என்று பார்ப்போம். அதாவது என்ன கணக்கு? மூல பீசம், அதாவது விரீகி என்றது நெல்லு. அந்த நெல்லு வந்து வருவதற்கு ஒரு கணக்கு இருக்கிறது. மூலபீசம் குணனமாக. குணனம் என்பது என்ன? குணனம் என்பது பெருக்கல். இந்த நெல் ஒரு நெல் வந்து பல நெல்லாக பெருக வேண்டும். அதற்கு என்ன வேண்டும்? கூட்டல் வேண்டும். கூட்டல் என்றால் இரண்டும் கூடுதல். அந்த கூடுதல் தான் அடுத்த வரியில சொல்கிறேன். மூலபீசம் குணனமாக பூந்தாது சங்கலிதம். சங்கலிதம் என்பது கூட்டல், நெல் பெருக்கல். அந்த பெருக்கல் நெல் பெருக்க வேண்டும் என்றால் ஒரு இரண்டு பூந்தாது கூட வேண்டும். கூடினால்தான் அங்கே மகரந்த சேர்க்கை ஏற்படுகிறது. மகரந்த சேர்க்கை ஏற்படும் போதுதான் நெல் உருவாகிறது. அதுதான் இங்கே என்ன சொல்கிறேன், ஆஹ்.
சங்கலிதம் என்று. நன்னாள் இது தன்னில் வழுதது பாகாரம். பாகாரம் என்பது என்ன? பாகாரம் என்பது பிரிதல். புரியுதா? பாகாரம் என்பது பிரிதல். என்ன பிரிகிறது? வைக்கோல் தனியாக நெல் தனியாக என்று சொன்னேன் அல்லவா, அது பிரிகிறது. அந்த வழுது என்று சொன்ன சொன்ன அந்த கதிரை தாண்டி கொண்டிரு கதிரை தாங்கி கொண்டிருக்கும் வழுது என்று சொல்லக்கூடிய நெல் தாள், இந்த தாள் அதை விட்டு பிரிகிறது. எப்படி? வையது வரியோடு விபகலிதமானாலும் பிரிந்து விடுகிறது. வைக்கோல் அது அந்த நெல்லை அடிக்கும் போது நெல் தனியாக வைக்கோல் தனியாக பிரிந்து விடுகிறது. பிரியும் போது வை வை என்பது வைக்கோல், வை வை அது வரி, வரியோடு விபகலிதமானாலும், விபகலிதம் என்பது இரண்டும் தனித்தனியாக பிரிக்கப்படுகிறது, பிரிக்க அதாவது கழிக்கப்படுகிறது. அதாவது வைக்கோல் தனியாக நெல் தனியாக ரெண்டும் பிரிந்து விடுகிறது. பிரிக்கும் போது அந்த வைக்கோல் பிரிந்தாலும் பலாலம் அதுதானே மாறலுக்கு இரையாகும். பலாலம் என்பது மீண்டும் அது வைக்கோல் தான். வைக்கோல் என்பதற்கு வழுது, வை, பலாலம் என்ற நிறைய சொற்கள் இருக்கிறது. இந்த சொற்கள் எல்லாம் ஒரே பொருளை தருகிறது. எனவே பலாலம் அதுதானே மாறலுக்கு இரையாகும். மாறல் என்பது என்ன? மாறல் என்பது இங்கே கால்நடை. ஏறுழுவதற்கு எப்படி பயன்பட்டதோ அந்த அதே அந்த பயிர் உருவாகி நெல்லாகி அந்த நெல் தாள் தாள் மூலம் தாங்கி நெற்கதிராகி அந்த கதிர் மூலம் இரு அறுவடை செய்து அதை திரும்ப ஆஹ் நெல் தனியாக வைக்கோல் தனியாக பிரிக்கப்படுகிறது. அந்த வைக்கோல் எதற்கு உணவாகிறது? கால்நடைக்கு உணவாகிறது. நெல் நமக்கு உணவு, வைக்கோல் கால்நடைக்கு உணவு. இறைவனுடைய படைப்பு ஒரு அற்புதமான படைப்பு. நமக்கு நெல்லையும் வைக்கோலை கால்நடைக்கும் கொடுத்து அந்த இறைப்பொருள் நமக்கு எண்ணற்ற திருவிளையாடலை செய்து கொண்டிருக்கிற நண்பர்களே, இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரியா? இதை திருவிளையாடல் என்பது மிகப்பெரிய செயல். இரையாகும். தையது எந்நாளில் இருள் தையல் இது விரித்து, தை இந்த தை பிறந்து விட்டது. தை பிறக்கும் போது இருள் தையல் என்றால் உள்ளே நாம் இருள் வாழ்க்கையிலே நம்மளுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். தைக்கப்பட்டிருக்கும் துன்பங்கள் அனைத்தும் நீக்கப்பட வேண்டும். துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். எனவே தை பிறந்தவுடன் உள்ளே இரு தைத்திருக்கும் அந்த துன்பம் என்கின்ற தையல் பிரி பிரிக்கப்பட வேண்டும். பிரித்து ஒளித்தையல் வேண்டும். ஒளித்தையல் என்பது பிரகாசம் அடைய வேண்டும். அந்த இருட்தையல் பிரிந்து ஒளித்தையல் என்று சொல்லக்கூடிய ஒளித்தையலை உள்ளே தைத்து விட வேண்டும். ஒளித்தையல் என்று சொல்லக்கூடிய இன்ப நிலையாக பேரின்ப நிலையாக மாற்றப்பட வேண்டும். அது புவி படரும் கதிர் வையோன் தாழ் பணிவோம். புவி படரும் கதிர் என்றால் வெய்யோன் என்றால் சூரியன். அனைத்திற்கும் காரண அந்த காரண காரியமாக இருப்பது சூரியன் என்கிற நிலை. சூரியன் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் இல்லை என்றால் நாம் இல்லை. அந்த சூரிய ஒளிதான் நமக்கு வாழ்வையும் வளத்தையும் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. நமக்கு உணவாக உணவாக வரக்கூடிய நெல்லிற்கு அந்த சூரிய ஒளியின் மூலம்தான் பச்சையம் என்று சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கை தயாரிக்கப்பட்டு அந்த ஒளிச்சேர்க்கையின் மூலம் உணவாக அது தன்னை மாற்றி அது நமக்கு உணவாக வழங்கிக் கொண்டிருக்கிறது. தன் உடலை அழித்து நம் உடலை காக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இயற்கையை மதிக்க வேண்டும். இயற்கை என்பது மிகப்பெரிய ஒரு ஆஹ், நிலை. அந்த இயற்கை நிலை இறைவன் கொடுத்த கொடை. அந்த கொடையை நாம் மதிக்க வேண்டும். கொடையை மதித்து அந்த இறைவன் கொடுத்த விவசாயத்தை மதிப்போம். வாழ்க விவசாயம், வாழ்க விவசாயிகள். அனைவரின் அனைவரின் அந்த விவசாயிகளின் பாதங்களை தொட்டு வணங்குவோம். கால்நடைகளை மதிப்போம். கால்நடைகளும் விவசாயிகளும் நமது ஆஹ், அதாவது க- இரண்டு கண்கள், அந்த இரண்டு கண்களை போற்றி பாதுகாப்போம் என்று கூறி இந்த தை திருநாளிலே உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி, இது எனது இருநூறாவது காணொளி. இந்த இருநூறாவது காணொளியும் தைத்திங்களில் வ- வருகிறது. இது இயற்கையாக நடைபெற்றது. அதுவும் விவசாயம் சம்பந்தப்பட்டான நிகழ்வாக அமைந்துவிட்டது. எனக்கு மிக பெருமையாக இருக்கிறது நண்பர்களே. எனவே அனைவரும் ஒன்றிணைந்து விவசாயத்தை நேசிப்போம். விவசாய பொருட்களை நல்ல முறையிலே அஹ், நல்ல விலை கொடுத்து வாங்கி அவர்களுக்கு உற்சாகம் அளிப்போம் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை நாளை சந்திப்போம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.